தமிழர்களாகிய நாம் இந்த உலகத்தை வந்து ஒரு கலக்கலக்கணும் அப்படின்னா ஒரு பத்து மொழிகள் தேவை. அது முடியாட்டி ஒரு எட்டு மொழிகள் தெரிஞ்சிருக்கணும். அதுவும் முடியாட்டி ஒரு ஆறு மொழிகள் வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் இந்த உலகத்தை வந்து ஆள. அது என்னென்ன மொழிகள் அண்ட் இந்த மொழிகள்லாம் பார்த்து எதுக்காக கத்துக்கணும், என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்ப்போம் இந்த வீடியோல. வாங்க போவோம். Hi, this Akram. முதல்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூவெண்ட்டாக இருக்க language இங்கிலீஷ் தான் மக்களே. நான் சொல்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், இங்கிலீஷ் தான் வந்து நம்ம வேர்ல்டோட டிஃபால்ட் language. உலகத்தில் இருக்க நாடுகள் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு, அதுல ஐம்பத்தெட்டு நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் language வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி மொழியாக வந்து வச்சிருக்காங்க. அஃபிஷியல் language அவங்க நாட்டில் வந்து வச்சிருக்காங்க. உலகத்தில் இருக்க மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு பில்லியன், அதுல ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூவெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டேட்டா சொல்லுது. அப்போ நமக்கு இங்கிலீஷ்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மொழி தெரியுது மூலமா நம்மளால நூத்தி ஐம்பது கோடி மக்கள் கிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ண முடியும். இன்னும் சொல்றாங்க பிசினஸோட language, இன்டர்நெட்டோட language அண்ட் முக்கியமா யுனைடெட் நேஷன்ஸ்ல ஆறு அஃபிஷியல் language வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து ஒரு அஃபிஷியல் language. இவ்வளோ ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நம்ம சொல்லலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தாலும் நீங்க ஃப்ளூவெண்ட்டாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆக்சென்ட் ஆச்சுன்னா அதையும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கோங்க, அமெரிக்கன் ஆக்சென்ட்டோ இல்லை பிரிட்டிஷ் ஆக்சென்ட்டோ. ஸோ that நிறைய மக்களால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஈஸியாக வந்து புரிஞ்சிக்க முடியும். நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவதா இருக்கிறது ஹிந்தி அல்லது உருது. எனக்கு தெரியும் நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திக்கு மேல ஒரு கான்ஃபிளிக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பட் கமான் காய்ஸ், மொழியை மொழியா பாருங்க. ஏன்னா ஹிந்தி தான் வந்து இந்தியாவில் அதிக மக்களால் பேசப்படும் மொழியா வந்து கருதப்படுது. இன்னும் சொல்றாந்தா நீங்க கல்ஃப் கண்ட்ரில வந்து ஒர்க் பண்ண போறீங்களோ இல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த நாட்டுடைய மொழியான அரபியை விட வந்து ஹிந்தி தெரிஞ்சா வந்து மேனேஜ் பண்ணலாம் அப்படின்ற நிலைமை ஆயிடுச்சு. இப்போ இந்தியாவில் ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் மக்கள் வசிக்கிறாங்க. இதுல சுமார் நானூறுல இருந்து ஐநூறு மில்லியன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி வந்து பேச தெரிஞ்சவங்களா இருக்காங்க. அதாவது நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையில நாற்பது டு ஐம்பது கோடி மக்கள் தொகை நம்ம தான் கம்யூனிகேட் பண்ண முடியும் இந்த ஒரே ஒரு மொழி தெரியுற மூலமா. உருது நான் உங்கள்கிட்ட மென்ஷன் பண்ண கரெக்டுங்களா? ஏன் அப்படின்னா உருது அண்ட் ஹிந்தி இது ரெண்டுமே வந்து ஸ்போக்கன் ஃபார்ம்ல வந்து சேம் தான், ஜஸ்ட் ரிட்டன்ல தான் வந்து மாறும். ஸோ நம்ம உருதுயும் பார்த்தீங்கன்னா நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு எழுபது டு எண்பது கோடி மக்கள் தொகையிட்ட நம்ம கம்யூனிகேட் பண்ண முடியும். நம்ம லிஸ்ட்ல மூணாவதா இருக்கிறது அரபிக். சுமார் நானூத்தி ஐம்பது மில்லியன் மக்கள் தொகை வந்து பார்த்தீங்கன்னா அரபி மொழி பேசுறவங்களா இருக்காங்க. அதுவும் இருபத்தஞ்சு நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி மொழி வந்து பார்த்தீங்கன்னா கருதப்படுது. அரபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் ஓரியன்டல் லாங்குவேஜ்னால அரபிக்காரங்களை தவிர்த்து நிறைய முஸ்லீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குர்ஆன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹோலி புக்கான குர்ஆன் வந்து பார்த்தீங்கன்னா வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுத படிக்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க அரபிக்ல. ரெண்டு பில்லியன் மக்கள் தொகையில சுமார் ஒரு எழுபது சதவீதம் பேருக்கு எழுத வாசிக்க தெரியும் அரபிக்ல. பழமையான மொழிகள் ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படுற மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா Arabic one of the language பார்த்தீங்கன்னா கருதப்படுது. பிளஸ் இன்னொரு முக்கியமான விஷயம், யுனைடெட் நேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரெகனைஸ் லாங்குவேஜ்ல அரபிக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the language. அப்போ இங்கிலீஷ் ஆல்ரெடி பார்த்தோம், அது மாதிரி அரபிக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the United நேஷனோட language. நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா இந்த மொழி வந்து பார்த்தீங்கன்னா தெரியுற மூலமா கல்ஃப் கண்ட்ரில வந்து நமக்கு ஈஸியாக வந்து ஜாப் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு தெரிய வேண்டிய லாங்குவேஜஸ்லாம் கல்ஃப் போனோம் அப்படின்னா அரபிக், ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் இது மூணுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பெர்ஃபெக்டாக இருந்தீங்க அப்படின்னா கல்ஃப்ல எந்த நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வேலை கிடைச்சிரும்.
நம்ம லிஸ்ட்ல ஃபோர்த்ல இருக்குது spanish. உலக அளவில் ஐநூறு மில்லியன் மக்களுக்கு வந்து spanish பேச தெரியுது. ஸ்பானிஷும் அரபிக் மாதிரி இருபத்தோரு நாடுகள் வந்து ஆட்சி மொழியா இருக்குது spanish. அடிஷ்னலி நமக்கு spanish தெரியுறது மூலமா போர்ச்சுகீஸ் மொழி, இத்தாலிய மொழி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து நம்ம கற்றுக்கலாம். லைக் தமிழ்காரங்களுக்கு வந்து மலையாளம் கற்றுக்கிற மாதிரி, மலையாளக்காரங்களுக்கு தமிழ் கற்றுக்கிற மாதிரி. யுனைடெட் நேஷன்ஸ்ல ஸ்பானிஷும் ஒரு ரெகனைஸ் language பார்த்துக்கோங்களேன். அண்ட் மோஸ்ட்லி யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல spanish வந்து ஒரு ஸ்கூல் சப்ஜெக்டாக இருக்கும் கண்டிப்பா. நம்ம லிஸ்ட்ல அஞ்சாவதா இருக்குது பிரெஞ்சு மொழி. ஸ்பானிஷை விட பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு மொழி வந்து பார்த்தீங்கன்னா அதிக நாடுகளில் பேசப்படுது. கிட்டத்தட்ட இருபத்தொன்பது நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு வந்து ஆட்சி மொழியா இருக்குது, அஃபிஷியல் language ஆ இருக்குது. இங்கிலீஷ்க்கு அடுத்து பிரெஞ்சு தான் உலகத்துல இருக்க கண்டத்துல அஞ்சு கண்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பே பேசப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கியிருக்கு. ஆனா இந்த மொழி வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படுற மக்கள் தொகை நம்ம கவுண்ட் பண்ண வச்சுக்கோங்களேன், spanish அளவுக்கு வராது, spanish விட கொஞ்சம் கம்மியாக தான் வரும். சுமார் ஒரு முன்னூத்தி இருபது மில்லியன் மக்களால பிரெஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படுது. அதாவது முப்பத்தி ரெண்டு கோடி மக்கள் கூட அவங்களால பிரெஞ்சு தெரிஞ்சுட்டா கம்யூனிகேட் பண்ண முடியும். அப்புறம் இன்டர்நெட் உலகத்துல பிரெஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது மோஸ்ட் யூஸ் language அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நெட் உலகத்துல பேர் வாங்கியிருக்கு. அண்ட் யுனைடெட் நேஷன்ஸோட அஃபிஷியல் language லிஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிஷியல் language. நம்ம லிஸ்ட்ல ஆறாவது இடத்துல இருக்குது மேண்டரின் சைனீஸ். இங்கிலீஷ்க்கு நிகராக வந்து பார்த்தீங்கன்னா மேண்டரின் சைனீஸ் நிற்குது. சுமார் ஒன் பாயிண்ட் டூ பில்லியன் மக்களால் பார்த்தீங்கன்னா மேண்டரின் சைனீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படுது. அண்ட் இன்டர்நெட் உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேண்டரின் சைனீஸ் தான் செகண்ட் மோஸ்ட் யூஸ் language அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கியிருக்கு இன்டர்நெட் உலகத்துல. மற்றும் பிஸ்னஸ்ல முக்கியமா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இந்த மாதிரி பண்ற பிஸ்னஸ் ஓனர்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான language. பழமையான மொழிகள் ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படுற மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸும் பார்த்தீங்கன்னா ஒன்று, அரபிக்கும் ஒன்று, அண்ட் சைனீஸும் ஒன்று, அண்ட் நம்ம தமிழுமே பார்த்தீங்கன்னா ஒன்று. அண்ட் ஃபைனலி யுனைடெட் நேஷன்ஸோட அஃபிஷியல் language ல சைனீஸும் பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிஷியல் language. சரி, இப்போ நான் உங்களுக்கு சொன்ன இந்த ஆறு language உமே பார்த்தீங்கன்னா போதுமானது. சப்போஸ் இந்த ஆறு language உம் கற்றுக்க முடியும், ப்ளஸ் இன்னொன்னும் என்னால் கற்றுக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் இன்னும் ரெண்டு சொல்கிறேன், அதையும் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கலாம். நம்பர் செவன்ல இருக்குது ஜெர்மன் மொழி. வெஸ்டர்ன் யூரோப்ல இங்கிலீஷ் தவிர்த்து மெயினான language தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நான் இந்த language தான் சூஸ் பண்ணேன், ஜெர்மன், ஃப்ரெஞ்ச், spanish. அந்த அளவுக்கு இந்த மூணு language உம் ரொம்ப மெயினான languages. பட் இந்த ஜெர்மன் மொழி வந்து ஆறு நாடுகள் தான் வந்து ஆட்சி மொழியா இருக்குது. அண்ட் மக்கள் தொகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது மில்லியன் மக்கள் கூட உங்களால கம்யூனிகேட் பண்ண முடியும். எப்படி இன்டர்நெட் உலகத்துல இங்கிலீஷ், சைனீஸ், பிரெஞ்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் த்ரீல இருக்கோ, அது மாதிரி சயின்ஸ் வேர்ல்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன் வந்து பார்த்தீங்கன்னா டாப் டூல இருக்குது. And top one obviously English தாங்க சயின்ஸ் வேர்ல்ட்லையுமே. ஜெர்மனி, ஆஸ்திரியா, சுவிட்சர்லாந்து பண்ணால் ஹையர் ஸ்டடிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் ஜெர்மன் படிக்கிறதுல ஆர்வமா இருக்காங்க. நம்பர் எயிட்ல இருக்குது ரஷ்யன். எப்படி அந்த வெஸ்டர்ன் யூரோப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா இருந்துச்சோ, அது மாதிரி நம்ம ஈஸ்டர்ன் யூரோப்ல வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஏன்னா ஏதாச்சும் ஒரு ஸ்லாவிக் language நமக்கு தெரிஞ்சாதான் நம்மளால ஈஸ்டர்ன் யூரோப்ல வந்து பார்த்தீங்கன்னா சர்வே பண்ண முடியும். அவங்க அந்த மக்களுக்கு கூட நம்ம கம்யூனிகேட் பண்ண முடியும். எந்த ஒரு ஸ்லாவிக் language உம் தெரியல அப்படின்னா இங்கிலீஷ் கூட ரொம்ப மினிமமான பீப்புளால தான் பேசப்படும். ஸோ அதனால நான் வந்து ரஷ்யன் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணியிருக்கேன். ரஷ்யா நாட்டை தவிர்த்து மூணு நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி மொழியா இருக்குது ரஷ்யன் language. அண்ட் மக்கள் தொகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது மில்லியன் மக்கள்கிட்ட உங்களால் ரஷ்யன் தெரிஞ்சுன்னா கம்யூனிகேட் பண்ண முடியும். அப்புறம் முன்னாள் சோவியத் யூனியன் கண்ட்ரிஸ் இருக்குல்ல, லைக் ஜார்ஜியா, ஆர்மீனியா, துர்க்மெனிஸ்தான் இந்த மாதிரி கண்ட்ரிஸ்லையும் பார்த்தீங்கன்னா ரஷ்யன் வந்து பார்த்தீங்கன்னா பேசுனீங்க அப்படின்னா சில மக்களால் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்க முடியும். நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா spanish தெரிஞ்சால் போர்ச்சுகீஸ், இத்தாலியன் இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ரஷ்யன் தெரியுற மூலமாக Ukrainian, Serbian, Bulgarian, check, Polish இந்த மாதிரி மொழிகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து நம்ம கற்றுக்கலாம். யுனைடெட் நேஷனோட அஃபிஷியல் language ரஷ்யனும் பார்த்தீங்கன்னா ஒரு லாங்குவேஜுங்க. எட்டு language முடிஞ்சு இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா என்னால் கற்றுக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ரெண்டு அடிஷ்னல் language இருக்கு, அதையும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம லிஸ்ட்ல நம்பர் நைன்ல இருக்குது ஜாப்பனீஸ். ரீசெண்ட் இயர்ஸாக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஜாப்பனீஸ் வந்து நிறைய நபர்களால் பார்த்தீங்கன்னா விரும்பி ஒரு கற்றுக்கிற language வந்து பார்த்தீங்கன்னா கருதப்பட்டே வருது. அது எதனால் அப்படின்னா entertainment purposes like anime and manga இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம ஃபீல் பண்ணோம், அந்த கேரக்டர்ஸ் என்ன மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் காட்டுறாங்க. என்டர்டைன்மெண்ட்டை தவிர்த்து நம்ம ஜியோகிராஃபி படி பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பானை தவிர்த்து மற்ற எந்த நாடுகளையும் பார்த்தீங்கன்னா ஆட்சி மொழி இல்லைங்க ஜாப்பனீஸ். ஜப்பானில் மட்டும்தான் ஆட்சி மொழி. ஆனால் மக்கள் தொகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது மக்கள் மக்கள் தொகைகிட்ட நீங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணலாம் ஜாப்பனீஸ் தெரிஞ்சு அப்படின்னா. நம்பர் டென்த் language, நான் ரொம்ப நேரம் பண்ண யோசிச்சேன் எந்த language வந்து பண்ணால் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஃபிக்ஸ்டாக வந்து பண்ணால் இந்த language தான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு வரல. அதனால் நான் அந்த முடிவு வந்து உங்கள் கையில் கொடுத்துட்றேன், Korean or Malay Indonesian. So நீங்கள் வந்து ட்ரெண்டை ஃபோக்கஸ் பண்ணுற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா கொரியன் சூஸ் பண்ணுங்க. ஏன்னா கொரியனுமே பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் மாதிரி என்டர்டைன்மெண்ட்னால தான் பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆச்சுங்க. ரீசெண்ட் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொண்ணுங்களால பார்த்தீங்கன்னா விரும்பி கற்றுக்கிற ஒரு language அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கியிருக்குது Korean. So Japanese and Korean இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்னால வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆச்சு. ஸோ கொரியனுமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஜியோகிராஃபி படி நிறைய நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படல. North Korea and South Korea ரெண்டு நாடுகள் பேசப்படுது. இருந்தாலும் நார்த் கொரியாவில் நம்மளால பிஸ்னஸும் பண்ண முடியாது, கம்யூனிகேட்டே பண்ண முடியாது, அந்த மக்களை பார்க்கவும் முடியாது. ஸோ அதெல்லாம் அப்படி டெலிட் பண்ணிடுவோம். சவுத் கொரியா மட்டும் நம்ம கால்குலேட் பண்ணுறதா ஒரு ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் மக்கள்கிட்ட உங்களால் கம்யூனிகேட் பண்ண முடியும் கொரியன் language தெரியுற மூலமா. அதே நீங்க மலாயோ இல்லை இந்தோனேஷியனோ கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு இரநூத்தம்பது மில்லியன் மக்கள்கிட்ட நீங்க வந்து கம்யூனிகேட் பண்ண முடியும். மலாயோ இந்தோனேஷியனும் ஆல்மோஸ்ட் சிமிலர் language தான், ரிட்டன்லையும் சரி ஸ்போக்கன்லையும் சரி ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்து சேமாக தான் இருப்பாங்க. அதனால நம்ம ஒரே லாங்குவேஜே கற்றுப்பட்டோம். கடைசியாக வந்து ஒரு கால்குலேஷன் பார்த்துருமோ. இப்போ கரண்ட்டாக இந்த டேட் படி எயிட் பாயிண்ட் டூ பில்லியன் மக்கள் இந்த வேர்ல்டில் வந்து வாழ்றாங்க. இதில் நான் சொன்ன கால்குலேஷனில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பேசுகிறாங்க. சைனீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸும் சேர்த்தோம் அப்படின்னா டூ பாயிண்ட் செவன் பில்லியன் ஆச்சு. ஹிந்தியும் சேர்த்தோம் அப்படின்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் ஆச்சு. அரபிக் சேர்த்தா three point ninety five billion ஆச்சு. spanish சேர்த்தா four point fifty five billion ஆச்சு. பிரெஞ்சு சேர்த்தோம் அப்படின்னா four point eighty seven mil billion ஆச்சு. அண்ட் ஜெர்மன் சேர்த்தோம் அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் டூ பில்லியன் ஆயிரும். ரஷ்யன் சேர்த்தோம் அப்படின்னா five point twenty seven billion ஆயிரும். ஜாப்பனீஸ் சேர்த்தோம்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபார்ட்டி பில்லியன் ஆயிரும். அண்ட் இந்தோனேஷியன் நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா five point sixty five billion ஆயிரும். கொரியனும் சும்மா சேர்த்து விட்டோம் அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் செவன் பில்லியன் வந்துடும். ஸோ எயிட் பாயிண்ட் டூவில் ஃபைவ் பாயிண்ட் செவன் பில்லியன் அப்படின்னு சொல்லிட்டு டேட்டா வருது. பட் என்னோட கால்குலேஷன் படி பார்த்தா ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பில்லியன்லேருந்து ஃபோர் பாயிண்ட் டூ பில்லியன் மக்கள் கூட நம்மளால கம்யூனிகேட் பண்ண முடியும் இந்த மொழிகள் தெரியுது மூலமா. ஸோ இன்னைக்கு வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். Until then, see you.